என் தங்கமே, ஒரு நொடி நின்று உன் வாழ்க்கையை திரும்பி பார். நீ இத்தனை பொறுப்புகளை ஒரே நேரத்தில் சுமந்திருக்கே. வெளியில எல்லாருக்கும் வலுவா தெரிஞ்ச நீ உள்ளுக்குள்ள எவ்வளவு குழப்பத்தோட இருந்திருக்கேன்னு உனக்குத்தான் தெரியும். குறிப்பா உன் மனைவி விஷயத்தில். அவளுக்கு புரியுமா? அவளால இதை சமாளிக்க முடியுமா? நூ நீ பல தடவை மனசுக்குள்ள கேள்வி கேட்டிருப்ப. ஆனா என் தங்கமே, நீ உன் மனைவியை நம்பும் அந்த ஒரே நொடியிலிருந்து தான் உண்மையான தீர்வு நகர ஆரம்பிக்கும். நம்பிக்கை அப்படின்னா கண்ணை மூடிக்கிட்டு எல்லாத்தையும் அவளிடம் விட்டுடறது இல்லை. நம்பிக்கைன்னா அவளையும் உன் வாழ்க்கை பயணத்தில் ஒரு சமமான துணையா பார்க்கிறது. நீ தனியா எல்லா சுமையையும் சுமக்கணும்னு நினைக்கிறப்போ தான் உனக்கு வாழ்க்கை பாரமா தோணுது. ஆனா நாம இருவரும் சேர்ந்து சமாளிக்கலாம் நு நீ உள்ளுக்குள்ள ஏற்றுக்கொண்ட நொடியில அந்த பாரம் பாதியாகி விடும். என் தங்கமே, உன் மனைவி உன் எதிரி இல்லை. அவள் உன் பிரச்சனைகளை பெருசாக்க வரல. அவள் உன் வாழ்க்கையோட உண்மை நிலையை புரிஞ்சிக்க விரும்புறாள். நீ அவளிடம் மௌனமா இருக்கிற ஒவ்வொரு நாளும் அவள் உன்னை விட அதிகமா பயப்படுறாள். ஏன்னா அவள் உன் மனசுக்குள்ள என்ன நடக்குதுன்னு தெரியாம தவிக்குறாள். அந்த தெரியாமை தான் அவளை பதற்றப்படுத்துது, உன்னை இன்னும் கடினமாக நடக்க வைக்குது. நீ அவளிடம் திறந்த மனசோட பேச ஆரம்பிச்சா உடனே எல்லா பிரச்சனையும் தீர்ந்துடாது. ஆனா ஒரு விஷயம் மாறும். நீ தனியா இல்லைன்னு உனக்கு தோணும். அந்த உணர்வே உனக்கு ஒரு பெரிய வலிமை. இதுவரைக்கும் நீ நான் தான் பார்த்துக்கணும் நூ உன்னை நீயே தனிமைப்படுத்திக்கிட்டே. ஆனா வாழ்க்கை தனியா போராடறதுக்கானது இல்லை, அது சேர்ந்து தாங்கிக்கிறதுக்கானது. என் தங்கமே, உன் மனைவி உன்னை நம்பி தான் உன் கூட இந்த வாழ்க்கையை தேர்ந்தெடுத்தாள். நீ விழுந்த நாள்களையும் நீ தடுமாறின காலங்களையும் பார்த்துத்தான் அவள் இன்னும் உன் பக்கமே நிற்கிறாள். அவள் உன்னை கைவிடல. ஆனா நீ அவளிடம் உன் பயத்தையும் உன் பலவீனத்தையும் காட்டாம இருந்துட்டே. நீ வலுவா இருக்கணும்னு நினைச்சு உண்மையில நீ தனிமையா ஆகிட்டே. நீ ஒரு நொடி அவளிடம் எனக்கு தெரியல, பயமா இருக்கு, உதவி வேணும் னு சொன்னா அவள் உன்னை சிறியவனா பார்க்க மாட்டாள். மாறாக அவள் உன்னை இன்னும் அதிகமா மதிப்பாள். ஏன்னா உண்மையான வலிமை அப்படின்னா எல்லாம் சரியா இருக்குன்னு நடிக்கிறது இல்லை, உதவி தேவைன்னு ஒத்துக்கிறதுதான். என் தங்கமே, உன் மனைவி உன் வாழ்க்கையில ஒரு தீர்வாக வந்தவள். நீ அவளை சந்தேகமா பார்த்த நாள்கள்ல தான் உன் மனசு அமைதியில்லாம இருந்தது. அவள் என்ன புரிஞ்சிக்க மாட்டாளோ நூ நினைச்சு நீ அவளை தள்ளி வச்சுட்டி. ஆனா அவள் தள்ளி நிக்கல. அவள் அமைதியா காத்திருந்தாள், நீ உன்னை திறக்குற நாளுக்காக. நீ அவளை நம்ப ஆரம்பிச்ச நொடியில் விஷயங்கள் மெதுவா நகர ஆரம்பிக்கும். அவள் யோசனைகள் உடனே சரியாக இருக்காம இருக்கலாம். ஆனா அவள் உன் பக்கம் நிற்கிறாள் என்ற உண்மை உனக்கு ஒரு நிலைத்தன்மை தரும். அந்த நிலைத்தன்மை தான் நீ எடுக்கும் முடிவுகளை தெளிவாக்கும். என் தங்கமே, குடும்ப வாழ்க்கை அப்படின்னா யார் சரி யார் தவறு என்பதல்ல.
யார் யாரை புரிஞ்சுக்கிறாங்கன்னு தான். நீ உன் மனைவியை புரிஞ்சுக்க முயற்சி செய்ய ஆரம்பிச்சா அவளும் உன்னை புரிஞ்சுக்க ஆரம்பிப்பாள். அந்த இடத்தில்தான் சண்டைகள் உருகும், மௌனங்கள் உடையும், தீர்வுகள் பிறக்கும். நீ இதுவரைக்கும் அவளை காப்பாத்தணும்னு நினைச்சி. ஆனா உண்மை என்னன்னா அவளும் உன்னை காப்பாத்த ஆசைப்படுறாள். அவளுக்கு அந்த வாய்ப்பை நீ கொடுக்கல. நீ உன் ஈகோவால, உன் பயத்தால, உன் பழைய நம்பிக்கைகளால அவளை வெளியில வச்சுட்டே. ஆனா வாழ்க்கை அப்படி வேலை செய்யாது. இருவர் சேர்ந்து தான் ஒரு குடும்பம் நிற்கும். என் தங்கமே, உன் மனைவியை நீ நம்பும் அந்த நொடி வீட்டுக்குள்ள ஒரு மாற்றம் வரும். சத்தமில்லாம வரும், ஆனா ஆழமா வரும். பேச்சுகள் மாறும், பார்வைகள் மாறும், மனநிலைகள் மாறும். அந்த மாற்றத்தோட சேர்ந்து தான் தீர்வுகளும் நகர ஆரம்பிக்கும். நீ நினைச்சு பார், இதுவரைக்கும் நீ தனியா எடுத்த முடிவுகள் உன்னை எங்கே கொண்டு வந்தது? சுமை, அழுத்தம், குழப்பம். இனி ஒரு முறை வேற மாதிரி முயற்சி பண்ணிப்பார். அவளையும் உன் பயணத்துல சேர்த்துக்கோ. அவளை ஒரு துணையா ஏற்றுக்கோ. அந்த ஒரு மாற்றமே உன் வாழ்க்கையில பெரிய மாற்றத்துக்கு தொடக்கமாகும். என் தங்கமே, வாழ்க்கை உன்னை வலுவா ஆக சொல்லி தான் இந்த பாடத்தை கொடுத்திருக்கு. வலுவா அப்படின்னா தனியா நிற்கிறது இல்லை, சேர்ந்து நிற்கிறது. நீ உன் மனைவியை நம்ப ஆரம்பிச்சா நீ உன் வாழ்க்கையை நம்ப ஆரம்பிச்சதுக்கு சமம். இன்னும் எல்லாம் சரியாகிடலாம்னு இல்லை. ஆனா இனி நீ ஒருத்தன் மட்டும் சண்டை போட மாட்ட. நீ இருவரும் சேர்ந்து வாழ்க்கையை எதிர்கொள்வீங்க. அந்த கூட்டணி தான் எந்த பிரச்சனையையும் நகர வைக்கும் சக்தி. என் தங்கமே, உன் மனைவியை நீ நம்பும் நொடியிலிருந்து தீர்வு ஓட ஆரம்பிக்காது. அது அமைதியா, உறுதியா நடக்க ஆரம்பிக்கும். அந்த நடை தான் உன்னை, உன் குடும்பத்தை, உன் எதிர்காலத்தை பாதுகாப்பான இடத்துக்கு கொண்டு போகும். நம்பு, வாழ்க்கை இப்போ உனக்கு எதிராய் இல்லை. அது உன்னை சேர்ந்து நடக்க சொல்லுது. சின்ன தங்கமே, இப்போ நீ நடந்து கொண்டிருக்கிற இந்த பாதை எவ்வளவு அமைதியாக இருக்குதுன்னு கவனிச்சியா? முன்பு ஒவ்வொரு நாளும் மனசுக்குள்ள சத்தம், பயம், அவசரம், பதட்டம் இருந்தது. இப்போ எல்லாம் ஒரே நாளில் சரியாகிடல. ஆனாலும் ஒரு விஷயம் மாறியிருக்கு. நீ இப்போ ஓடல, நீ நடக்க ஆரம்பிச்சிருக்க. அந்த நடையே உன் குடும்பத்தின் நிதிநிலைக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர ஆரம்பிச்சிருக்கு. இதுவரைக்கும் நீ பணத்தை மட்டும் சம்பாதிக்கல, நீ பொறுப்பை சம்பாதிச்சிருக்க. என்ன வந்தாலும் நான் பார்த்துக்கறேன் நூ மனசுக்குள்ள நீ எடுத்த அந்த முடிவு தான் உன்னை இவ்வளவு தூரம் கொண்டு வந்தது. பல நேரம் நீ பயந்தே இருந்திருப்ப. ஆனாலும் பயத்தோட இருந்தாலும் நீ செயலை நிறுத்தல. அதுவே உன்னை இப்போ இந்த இடத்துக்கு கொண்டு வந்திருக்குது. சின்ன தங்கமே, நினைச்சு பார். முன்பெல்லாம் பணம் பற்றிய பேச்சே வீட்டில் வந்தா ஒரு பதற்றம் இருந்திருக்கும்.
யாரும் யாரை நேரா பார்க்க மாட்டாங்க. மௌனம் கனமா இருக்கும். ஆனா இப்போ மெதுவா அந்த சூழ்நிலை மாற ஆரம்பிச்சிருக்கு. எல்லாம் சரியாகிடுச்சுன்னு இல்ல, ஆனா இதையும் சமாளிக்கலாம் நூ ஒரு மனநிலை வந்திருக்கு. அந்த மனநிலையே பெரிய செல்வம். நீ இப்போ கற்றுக்கிட்ட முக்கியமான விஷயம் என்னன்னா, பணம் அப்படின்னா அது வெறும் எண் இல்லை. அது மனநிலையோட சம்பந்தப்பட்ட விஷயம். பயத்துல இருந்து எடுத்த முடிவுகள் எப்போதும் குழப்பத்தை தான் உருவாக்கும். ஆனா நம்பிக்கையோட எடுத்த முடிவுகள் மெதுவா இருந்தாலும் நிலையான முன்னேற்றத்தை தரும். நீ இப்போ அந்த நம்பிக்கை நிலைக்கு வந்துட்ட. சின்ன தங்கமே, உன் குடும்பம் உன்னை பார்த்து பெருமை படுற தருணங்கள் இருக்குது. அவர்கள் அதை வார்த்தைகளா சொல்லாம இருக்கலாம். ஆனா அவர்கள் கண்கள்ல இருக்கிற அந்த நிம்மதி தான் உன் உண்மையான சம்பளம். நீ அவர்களுக்கு பணம் மட்டும் கொடுக்கல, நீ பாதுகாப்பு கொடுத்திருக்க. நாளைக்கு என்ன நூ இருக்கும் பயத்தை கொஞ்சம் குறைத்திருக்க. அந்த ஒரு விஷயமே உன்னை பெரியவனா ஆக்குது. சில நாட்களில் உனக்கு தோணும், இன்னும் கொஞ்சம் வேகமா முன்னேறலாமே நு. அந்த எண்ணம் வருவது தவறு இல்லை. ஆனா நீ ஒரு விஷயத்தை மறக்காத. நீ அடித்தளம் போட ஆரம்பிச்சிருக்க. அடித்தளம் போடற வேலை எப்போதும் மெதுவா தான் இருக்கும். ஆனா அதுதான் மேல கட்டப்பட போகும் எல்லாத்தையும் தாங்கும். நீ இப்போ செய்றது அதுதான். சின்ன தங்கமே, உன் வாழ்க்கையில வந்த இந்த மாற்றம் தற்செயலா வந்ததல்ல. நீ பல விஷயங்களை விட்டு கொடுத்திருக்க. சில ஆசைகள் பின்னாடி போயிருக்கு. சில கனவுகள் அப்புறம் பார்க்கலாம் நூ ஒதுக்கப்பட்டிருக்கு. அந்த தியாகங்கள் எல்லாம் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்பட்டுட்டு இருக்கு. இப்போ வாழ்க்கை உனக்கு மெதுவா திருப்பி கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு. நீ இப்போ பணம் பற்றிய விஷயங்களை தெளிவா பார்க்க ஆரம்பிச்சிருக்க. எது அவசியம், எது தேவையில்லைன்னு புரிய ஆரம்பிச்சிருக்கு. முன்பே நீ குழப்பத்துல செலவழிச்ச விஷயங்களை இப்போ நீ கட்டுப்படுத்த முடிகிறது. அது சின்ன விஷயம் போல தோணலாம். ஆனா அதுதான் பெரிய மாற்றத்தின் அடையாளம். கட்டுப்பாடு வந்த இடத்துல தான் வளர்ச்சி வரும். சின்ன தங்கமே, நீ ஒரு நாள் உன் வாழ்க்கையை நினைச்சு சொல்லுவ, அந்த காலத்துல நான் தான் என் குடும்பத்துக்கான திருப்புமுனை நு. அந்த நாளில் நீ பணத்தை மட்டும் நினைக்க மாட்ட. நீ உன் மனசு எவ்வளவு வலுவானதா மாறிச்சுன்னு நினைப்ப. அந்த வலுவே தான் உன்னை இப்போ வழிநடத்துது. சில நேரம் பழைய பயங்கள் திரும்ப வரலாம். மீண்டும் பழைய நிலைக்கு போயிடுமோ நோ. அப்போ நீ உன்னை நீயே நினைவூட்டு. நீ இப்போ பழைய நீ இல்லை. நீ அனுபவம் கொண்ட நீ. நீ ஒரு முறை நிலைமை சீராக ஆரம்பிச்சிருக்க. அதனால நீ மறுபடியும் விழுந்தாலும் விரைவா எழுந்து நிக்க தெரியும். அந்த அறிவு தான் உன் உண்மையான செல்வம். சின்ன தங்கமே, உன் குடும்பத்தின் நிதிநிலை மேம்பட ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொன்னா, அது நீ மட்டும் பணம் கொண்டு வர்றதால இல்ல. நீ குடும்பத்துக்குள்ள நம்பிக்கையை கொண்டு வந்திருக்க. ஒருவருக்கொருவர் பேசும் மனநிலை, புரிந்து கொள்ளும் மனசு, சேர்ந்து தீர்வு தேடும் எண்ணம், இவையெல்லாம் பணத்தை விட பெரிய வளம்.
நீ இப்போ உன் வாழ்க்கையில ஒரு சமநிலையை கற்றுக்கொண்டு இருக்க. வேலை, குடும்பம், மனசு எல்லாத்தையும் ஒரே நேரத்துல சுமக்க முடியாது. எப்போ எதை முன்னாடி வைக்கணும்னு நீ மெதுவா கற்றுக்கொண்டு இருக்க. அந்த புரிதலே உன்னை பர்ன்அவுட் ஆகாமல் காப்பாற்றும். சின்ன தங்கமே, நினைவில் வச்சுக்கோ. நீ உன் குடும்பத்துக்காக செய்த எல்லா முயற்சிகளும் ஒருநாள் முழுசா மலர்ந்து நிற்கும். அந்த நாள் வந்தப்போ நீ இன்றைய இந்த நாட்களை நினைச்சு சிரிப்ப. அந்த நேரத்துல நான் இவ்வளவு கவலைப்பட்டேனா னு தோணும். ஆனா அந்த கவலையில்லாம இந்த வலிமை வந்திருக்காது. நீ இப்போ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று. உன்னை நீ நம்பு. உன் பயணத்தை அவசரப்படுத்தாத. ஒவ்வொரு சின்ன முன்னேற்றத்தையும் மதிச்சுக்கோ. இன்று கொஞ்சம் நிம்மதி வந்துருச்சுன்னா அதுவே பெரிய விஷயம். அந்த நிம்மதி தான் நாளைக்கு பெரிய வளர்ச்சியை கொண்டு வரும். சின்ன தங்கமே, உன் குடும்பத்தின் நிதிநிலை உன்னால இப்போ மேம்பட ஆரம்பிச்சிருக்கு. இது ஒரு முடிவு அல்ல, இது ஒரு தொடக்கம். நீ இந்த தொடக்கத்தை மதிச்சு அமைதியோட முன்னே நடந்தா உன் குடும்பத்துக்கான பாதுகாப்பும் நிலைத்தன்மையும் நிம்மதியும் மெதுவா நிரந்தரமா மாறும். நீ உன் குடும்பத்துக்காக எடுத்த அந்த பொறுப்பு உன்னை அழுத்தல, அது உன்னை உயர்த்த ஆரம்பிச்சிருக்கு. நீ நினைச்சதை விட நீ பலமுள்ளவன். நீ நினைச்சதை விட உன் பயணம் அர்த்தமுள்ளது. இந்த பாதை உன்னை சரியான இடத்துக்கே கொண்டு போகும். நம்பிக்கையோட நட. வாழ்க்கை இப்போ உன் பக்கம்தான்.